மேஷ லக்னத்துக்கு சுக்ரன் எட்டாம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் தன்னுடைய காதல் வாழ்க்கையிலேயோ இல்லை கல்யாண வாழ்க்கையிலேயோ இல்லை அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலேயோ வெளியில் தெரியாத சில பிரச்சனைகளோடு வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அல்லது கசப்பான அனுபவங்களை சுமந்துக்கிட்டு வாழக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. இல்லை கடைசி வரைக்கும் தன்னுடைய பிரச்சனைகள் வெளியே தெரியாதவாறு அந்த ரகசியத்தை காத்து கொண்டு வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே சுக்ரன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான இவங்களுக்கு சிக்கல்கள் பிரச்சனைகள் எதோ எவ் எவ்வளோதான் இருந்தாலுமே கடைசி வரைக்கும் தன்னுடைய குடும்பத்தோடையும் தன்னுடைய வாழ்க்கை துணையோடையும் வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அதே நேரம் சுக்ரன் அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துட்டா பொதுவாக இவங்களுக்கு காதல் கைவிடாமல் போயிடலாம், அல்லது கல்யாண வாழ்க்கையில் வந்து தடைகள் ஏற்படலாம், இல்லை கல்யாணம் வந்து தாமதமாகலாம், அல்லது கல்யாணத்துக்கு அப்புறம் சில காலங்கள் வந்து குடும்பத்தை விட்டும் வாழ்க்கை துணையை விட்டும் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகலாம். நன்றி, வணக்கம்.